வணக்கம், நான் உங்கள் டி எபனேசர் மங்களராஜ். ஒரு மிகப்பெரிய பட்டணம் இருக்கிறது. அந்த பட்டணத்தில் அநேக மக்களின் பங்கு பணத்தில் இயங்கும் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒன்று இருக்கிறது. அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் கிளைகள் பட்டணம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. இன்னொரு பட்டணத்தின் ஓரத்தில் இன்னொரு கடையையும் வைக்கிறார். அந்த கடைக்கு நிறைய அந்த ஒரே பங்குதாரர் அவரது மூலதனத்தில் அந் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கடை மிக பிரமாதமாக ஓடுகிறது. அந்த ஒற்றை மனிதனின் கடையில் கொண்டு அந்த முதலாளி நல்ல முதலாளி என்று சொல்லி அனைத்து பணங்களும் அங்கே செல்கிறது. நீங்கள் கேள்வி கேட்கும் உரிமை உங்கள் பணம் போட்டதால் உங்களுக்கு இருக்கிறது. இந்த கதையில் வரும் இன்னொரு கடையின் முதலாளி தான் மாபெரும் ஊழியக்காரர் அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். முதலாவதாக நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எபனேசர் மங்களராஜ் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்பு நாசரேத்தில் நடந்த எஸ்ரா நெகேமியா அந்த கூட்டத்தில் அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு ஜெபித்தார்கள். அந்த கூட்டம் நடந்து முடிந்தவுடன் சூடோடு சூடாக ஒரு ஆடியோ வந்து என்ன பண்ணுச்சு, அண்ணன் பேசினான்னு சொல்லி வெளியாச்சு. முதலாவது அந்த ஆடியோ வெளியான அந்த தருணத்தை நான் இப்பொழுது வெளிப்படுத்த விரும்புகிறேன். அந்த ஆடியோவை அண்ணன் பதிவிட்டது கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக அண்ணன் வெளியிட்டாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்தை கபலீகரம் செய்ய நினைத்த அந்த கும்பல் எங்கேயோ தேடி பிடித்து எடுத்து என்ன பண்ணிருக்கு, வெளியிட்டு இருக்குது. இவர்களுக்கு எப்பவுமே என்ன பண்ணல, சுயமாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு தாங்கள் செய்த நன்மைகளை மக்களிடம் சொல்லி வாக்கு கேட்பதற்கு வக்கில்லை. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒண்ணு நம்ம முகத்தை வச்சு என்ன பண்றது, வீடியோ ஓட்டுறது, நம்ம பேசுனதை எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டு என்ன பண்றது, வாழ்க்கையை ஓட்டுறது. இப்போ பாத்தீங்கன்னா அந்த வியாதி, அவர்களை பிடித்த வியாதி வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களையும் என்ன பண்ணிருக்குது, பழிவாங்க நினைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம் ஒன்றும் நடக்கவில்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தற்பொழுது பேசுகின்ற அந்த காணொலியா இருக்கட்டும், அதுபோல ஆஹ் ஆடியோக்களா இருக்கட்டும், ஆஹ் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் பொதுச் செயலாளராகிய எபனேசர் மங்களராஜ் ஆகிய நான் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப தெளிவா ஆரம்பிப்பாங்க. சோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த ஆடியோ என்ன பண்ணிட்டாங்க, வெளியிட்டு புலங்காகிதம் அடைய நினைத்தார்கள். அந்தோ பரிதாபம், அவர்களுடைய முயற்சி எல்லாம் வீணாகி போனது.
காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதில் அண்ணன் பேசியிருந்த கருத்துக்களும் மிக சரியான கருத்துக்களை. அதாவது அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் சிஎஸ்ஐ அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர் வந்து ஒரு வாக்காளராக, ஒரு பார்வையாளராக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. சோ அண்ணனே அதை தெளிவுபடுத்திட்டாங்க. மோகன் சி லாசரஸ் அண்ணனே, நான் அண்ணனை இன்டர்வியூ பண்ணும் பொழுது, அண்ணன் நீங்க வந்து அரசியலுக்கு வருவீங்களான்னு சொல்லும்போது, நான் அரசியல்வாதி அல்ல, அரசியலுக்கு வரமாட்டேன், ஆனால் இந்த திருமண்டலத்தை சுத்தம் செய்கின்ற வேலையை எல்லாரும் செய்ய வேண்டும், நானும் செய்வேன் என் பங்குக்குன்னு சொன்னாங்க. அதற்காக என்ன பண்ணாங்க, நிறைய முயற்சி எடுத்தாங்க. நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் ஆலோசகராகவும் நிறைய என்ன பண்ணிருக்காங்க, விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து புதிதா ஒண்ணு சொல்லல, இந்த திருமண்டலத்தை காக்க வேண்டியது, இதற்காக ஜெபிக்க வேண்டியது ஆயர் பெருமக்கள், இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள். இவர்கள் சரியில்லாமல் போகும்போதுதான் பாத்தீங்கன்னா அண்ணன் மோகன் சி லாசரஸ் வந்து ஒரு தனியார் அமைப்பை வைத்திருந்தாலும் அவர்களும் உள்ள வர வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஸோ அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் என்ன பண்ணாங்க, அண்ணன் சொன்னாங்க, ஒரு கடை முதலாளின்னு சொன்னது பாத்தீங்கன்னா அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களை அவர்களுடைய செயல்பாடு எப்பொழுது இங்க வருதுன்னா, இங்க சரியில்லாத தலைவர்கள், சரியில்லாத ஒரு அரசியல் நிலைப்பாடு வரும்போது அண்ணன் என்ன பண்றாங்க, தலையிட்டு தன்னுடைய தார்மீக கடமை தான் சொன்னாங்க. அதை தான் என்ன பண்ணாங்க நமது அண்ணன் மங்கள்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த தவறும் இல்லை. கொஞ்சமாவது என்ன பண்ணுங்க, யோசிங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களை போன்றவர்களை என்ன பண்றது, உங்க வலைதளங்களை வெளியிட்டு ப்ரொமோட் பண்ணி பெரிய ஆளாகிறதா உங்க வேலை. செவ்வனே அந்த வேலையை செய்து வருவீர்கள். வாழ்க வளமுடன். தொடர்ந்து என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து எங்கேயோ அடமானம் வைக்கப்பட்டு விட்டது, போய் என்ன பண்ணுச்சு, எங்கேயோ போய் சேர்ந்துட்டுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. என்ன செய்வது, இந்த ஸ்டொமக் பேர்ன்னு சொல்லுவாங்க, வயித்தெரிச்சல். அதனால என்ன பண்ணுது, அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்முடைய செயல்பாட்டை சிறப்பாக நிறைவேற்றி விட்டோம் என்றே நான் கருதுகிறேன். மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது அரசியல் இயக்கமாக ஆரம்பிக்கப்படவில்லை. யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்போம், யார் நல்லது செய்தாலும் அவர்களை தட்டி கொடுப்போம் என்ற ஒரு நியதியின் அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது. மிக முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி டிஎஸ்எஃப், இந்த திருமண்டலத்தை சீரழித்த திருமண்டல காணிக்கைகளை திருடி கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் அதுபோல தங்களுக்கும் ஆதாயம் தேடிக்கொண்ட இந்த மக்களை அகற்ற வேண்டும் என்ற பிரதான நோக்கத்தோடு தான் பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கம் உருவாக்கப்பட்டது. அந்த பணியை மிக சிறப்பாக வலைதளங்களிலும் அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்த்து இன்று வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு வேட்பாளர்கள் இருக்கக்கூட ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, ஓடி ஓடி ஒவ்வொரு இடமா என்ன பண்றாங்க, சால்வை போட்டு அலைகிறாங்க தலைவர்கள். அதாவது எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அந்த கடைசி கிட்ட தேர்தலில் தான் என்ன பண்ணுவாங்க, போய் வாக்காளர்களையும் ஆஹ் பார்ப்பாங்க டிசி மெம்பர்ஸ். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம, அதாவது அவர்கள் கூட போறதுக்கு ஆளே இல்லை, ஆயர்களை அழைத்து செல்கிறார்கள். இப்ப அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய டிஎஸ்எஃப் அந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா உடைத்தெறி இருக்கப்பட்டிருக்கிறது, தகர்த்தெறியப்பட்டிருக்குது அவருடைய தவறுகளால். சோ அதை உணர்ந்து கொள்ளாம எங்கேயோ போய் சேர்ந்துட்டாங்க. எப்பா நாங்க தெளிவா சொல்றோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நிலைப்பாடு என்பது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களை என்ன பண்ணும், தவறு செய்ய விடக்கூடாது, அது போல நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இரண்டு அணிகள் தான் இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கும் கூட பாத்தீங்கன்னா ஒரு இவர்களுக்கு மாற்றாக ஒரு அணியினரை, ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும், ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனாலும் பாத்தீங்கன்னா நமது நல விரும்பிகள் அனைவரும் சொன்ன ஒரு கருத்து பாத்தீங்கன்னா இந்த டிஎஸ்எஃப் அணியினரை முதலாவது என்ன பண்ணுவோம், துடை தெரிய வேண்டும். அவர்கள் இங்கு மட்டுமல்ல சினாடுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த திருமண்டலை விற்பதற்கு இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முகவர்களாக, ஒரு புரோக்கர்களாக செயல்படுகிறார்கள். அதை நிறுத்த வேண்டும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிக பயங்கரமான ஒரு காரியம். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதை செவ்வனே செய்திருக்கிறோம். எனவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் எஸ் டி கே ராஜன் அவர்களுடைய அணியினரும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த கடந்த காலங்களில் செய்த தவறுகளை நம்ம என்ன பண்ணோம், எந்த சமரசமும் இல்லாம பொது தளத்துல வெளியிட்டோம். ஆனால் அவர்களை அதை பாசிட்டிவாக எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, தற்பொழுது அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு நம்ம என்ன பண்றோம், ஆதரவு கொடுத்திருக்கிறோம். ஸோ எஸ் டி கே ராஜன் அண்ணன் அணியில் இருக்கிறவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எங்களிடம் ஆட்கள் இல்லாமல் இல்லை. நாங்களும் நிச்சயமாக ஒரு மூன்றாவது ஆஹ் ஒரு அணியோ ஒரு மூன்றாவது ஒரு நிலைப்பாடோ எடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நம்மிடம் இருக்கின்ற ஒரு வேற்றுமையான எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த தவறான நிர்வாகத்திற்கு ஆஹ் பதவியில் வருவதற்கு நம்ம வழிவகை செய்து விடாதே கூடாது என்ற ஒரே காரணத்தினால தான் நம்ம நம்ம அதை முடிவு எடுத்துமே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா வெற்றி தோல்வி பதவி என்பதை தாண்டி தான் திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்றும் பயணிக்கிறது, என்றும் பயணிக்கும். எங்களுக்கு பதவி ஒரு பொருட்டல்ல. ஆட்சியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் துணிந்து என்ன பண்ணும், தவறை தட்டி காப்போம். சிறந்த ஒரு நிர்வாகம் வர வேண்டும், ஆனால் அங்கு இருக்கின்ற குறைகளை நீக்க வேண்டும் என்பதற்காக தான் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக சிலர் என்ன பண்றாங்க, அரசியல் களம் காண்கிறார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இங்கு அமையும். ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தற்பொழுது பாத்தீங்கன்னா இரண்டு அணியினராக என்ன பண்றாங்க, வாக்கு சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆஹ் எதிரணியில் இருப்பவர்களும் குறிப்பாக பாத்தீங்கன்னா, அதாவது அவர்கள் வந்து எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, அரசியல் நிலைப்பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. நான் அவர்களை வரவேற்கிறேன். ஆரோக்கியமான அரசியலை செய்யுங்கள். பணம் கொடுத்து வாக்குகளை வாங்க வேண்டும் நினைக்காதீர்கள். என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை சொல்லி உங்கள் ஆஹ் தேர்தல் நிலைப்பாட்டை நீங்கள் வெளிப்படுத்தி வாக்குகளை சேகரிங்கள். நிறைய பேர் என்ன பண்றாங்க, என்னுடைய நல உரிமைகள் அங்க இருக்காங்க, அவர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, வாக்குகளை சேகரிக்கிறாங்க. தவறே கிடையாது. நான் சொல்றேன், ஆரோக்கியமான அரசியல் அதுதான். ஒரு பொறுப்பான ஒரு எதிர்கட்சி, எதிரி கட்சி அல்ல, எதிர்கட்சி இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். நிறைய நல விரும்பிகள் என்ன பண்ணாங்க, டிஎஸ்எஃப் அணியிலும் பாத்தீங்கன்னா எனக்கு கீழ் மட்டத்துல இருக்காங்க. மேல்மட்ட தலைவர்கள் நம்ம சொன்னதை கடைசி வரைக்கும் கேட்கல அப்படிங்கிறனாலதான் அவர்களுக்கு இன்றைக்கு இந்த நிலைமை. ஏராளமான தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அணிக்கு வந்ததுனால பாத்தீங்கன்னா தற்பொழுது பொறுப்புகளுக்காக நிறைய பேர் என்ன பண்றாங்க, காத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வெற்றிடம் இருக்கிறது. எனவே இங்கு பதவி கிடைக்காதவர்கள் எதையோ எதிர்பார்த்து என்ன பண்றாங்க, அங்க போறாங்களே தவிர, அதாவது ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் தரையுமாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா லேசக்கிட்டே தந்திரன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, எதிர்கட்சியில ஆட்கள் இல்லாத அளவுக்கு பற்றாக்குறைகள் இருப்பதனால பாத்தீங்கன்னா கேட்ட பதவிகள் கிடைக்காத சிலர் வந்து பாத்தீங்கன்னா எதிர் அணியினை நோக்கி செல்வது வந்து பார்த்தோம்னா சகஜமான ஒன்றுதான். எனவே எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் நமது தோழமை இயக்கமான எஸ் டி ராஜன் அண்ணன் அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை ஆட்சியில் வருகிறார்கள். சிறந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த தருணத்தில் ஒரு திருமண்டல நல விரும்பியாக நான் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயம், ஆயர்கள் கண்டிப்பாக அரசியல் செய்யக்கூடாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்வதற்கு லே பீப்புள் இருப்பாங்க, அவர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நிலைப்பாடு எடுக்க வேண்டியது. ஆனால் இரண்டு அணியிலையும் இரண்டு அணியிலையும் நான் பாத்தீங்கன்னா ஒருவரை மட்டும் சொல்லவில்லை, இரண்டு அணியினரையும் பாத்தீங்கன்னா ஆயர்கள் இன்னும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தூத்துக்குடி கவுன்சில்ல இந்த அரசியல் நிலைப்பாடை ஆயர்கள் செய்வது அதிகரித்து வருகிறது. இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். சில ஆயர்கள் பேர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்னிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக தேர்தல் கமிஷனுக்கு கூட கீழ்ப்படியாத அளவுக்கு தாங்கள் வந்து பாத்தீங்கன்னா சுயமாக ஒரு முடிவை எடுத்து ஒரு அணியினருக்கு, குறிப்பாக சில நபர்களுக்கு ஆதரவாக வேலை செய்வதாக கேள்விப்படுகிறோம். அவருடைய பெயரையோ அவருடைய புகைப்படத்தையோ வெளியிடுவது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இனிமேல் ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இங்கு நிலவ வேண்டும். மீண்டும் மீண்டும் வந்து சிலர் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சமூக வலைத்தளத்தின் மூலமாக கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் அதை வெளியிடாம இருக்கிறோம். எனவே ஆயர்கள் தயவு செய்து நிலைமையை புரிந்து கொண்டு நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு என்ன பண்ணுங்கள், திரும்புங்கள். அரசியல் செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். மீண்டும் சொல்கிறேன், திருமண்டல மீட்பு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலத்தை மீட்க அல்ல, திருமண்டலத்தை திருடிய நபர்களிடமிருந்து மீட்பதற்காக தான் திருமண்டல மீட்பு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. வலைதளங்கள் மூலமாக தொடர்ந்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம். இன்று மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. நிச்சயமாக வேதத்தில் உள்ள வசனத்தின்படி நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவன் ஒருவரே விளையச் செய்தார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.